வணக்கம் நண்பர்களே. இது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அமானுஷ்யங்கள் மற்றும் திகில் நிகழ்வுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு உண்மை சம்பவம். இந்த உண்மை சம்பவத்தை நமக்கு பகிர்ந்து கொண்டது காரைக்குடி அருகில் உள்ள ஒரு நண்பர். இது நிகழ்வுகள் நடந்ததும் காரைக்குடி அருகில்தான். இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டுள்ள இளம் தம்பதியினர். இருவரும் வேறு வேறு சமூகத்தினை சேர்ந்தவர். இருந்த போதிலும் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டுள்ளது. பத்து ஆண்டுகள் சந்தோஷமாக வாழ்ந்த பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு, கணவன் மீது மனைவிக்கு சந்தேகம் எழ வேறு வழியின்றி அந்த நபர் தற்கொலை செய்து கொண்டுள்ளார். தற்கொலைக்கு பிறகு அமானுஷ்யங்கள் நிறைய அந்த பகுதியில் உலா வர இந்த கதை நமக்கு தொடரப்பட்டுள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் இந்த வீடியோவை முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வளர்ச்சிக்கு ஒரு உதவியாக இருக்கும். நன்றி. காரைக்குடி அருகில் இரண்டு பேரும் ஒரு காலேஜில் படித்து வருகிறார்கள். இரண்டு பேருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவர்கள். வேறு வேறு சமூகத்தை சேர்ந்தவர்களால் இருந்ததால் இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவிக்கவில்லை திருமணத்திற்கு. கல்லூரி படிப்பை முடித்த இருவரும் என்ன செய்வதென்று தெரியாது இருந்தபோது அந்த பையன் ஓடிப்போய் கல்யாணம் செய்து கொள்ளலாம் என்று கூறி அந்த பெண்ணையும் கூட்டி சென்றுள்ளார். கூட்டி சென்று இரண்டு நாள் கழித்து இரு வீட்டாருக்கு இடையே பெரும் பிரச்சனை. பொண்ணை காணாம் பையனை காணாம் என்று இரு வீட்டாரும் சந்தேகப்பட்டு பெரும் பிரச்சனையாகி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் செய்த பிறகு இருவரும் ஒரு வாரம் கழித்து பக்கத்தில் உள்ள ஒரு தலைவர் வீட்டில் வந்து நள்ளிரவு மூன்று மணி அளவில் தஞ்சம் புகுந்துள்ளனர். நள்ளிரவு நேரம் என்பதால் அந்த தலைவரும் காலையில் தகவல் சொல்லிக்கலாம் என்று இருவரையும் சமாதானப்படுத்தி அங்கேயே தங்க வைத்துள்ளார். பிறகு காலை விடிந்ததும் அங்குள்ள வேலையாட்களை அனுப்பி இரு வீட்டாருக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டு இரு வீட்டாரும் சொந்த பந்தங்களோட அங்கே வந்து தஞ்சமடைஞ்சிருக்காங்க. பிறகு இரு வீட்டாரும் திருமணத்துக்கு ஒத்துக்கொள்ளாததால் அந்த தலைவர் இரண்டு பேரும் பதினெட்டு வயதை கடந்தவர்கள், அதனால் திருமணத்தை பற்றி முடிவெடுக்க அவர்களுக்கு உரிமை இருப்பதால் எனது பேச்சை மதித்தால் இருவருக்கும் திருமணம் வைத்துக் கொள்ளுங்கள், பண்ணி வையுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டதால் வேறு வழியின்றி பத்து நாள் கழித்து இரண்டு பேருக்கும் திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளதாம்.
திருமணத்துக்கு பிறகு இரண்டு பேரும் தனி குடித்தனம் சென்று சந்தோஷமாக வாழ்ந்து வந்ததாக நண்பர் கூறினார். பையன் நல்ல தொழில் செய்து நல்ல வருமானங்கள் நிறைய பார்த்ததாகவும், பெண் வீட்டிலிருந்து வீட்டு வேலைகளை கவனித்து கொண்டு விவசாய வேலைகளையும் பார்த்து கொண்டதாக நண்பர் கூறினார். இரண்டு வருடங்கள் கழித்து அந்த பெண் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். அந்த ஆண் குழந்தை வளர்ந்து தற்பொழுது ஐந்து வயது ஆகிறதாம். மீண்டும் மறுபடியும் அந்த பெண் கருவுற்ற நிலையில் தற்போது ஏழு மாதங்கள் ஆகிறதாம். இருவருக்கும் கணவன் மனைவி இருவருக்கும் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை எழுவதாக அந்த நபர் நமது நண்பருடன் பகிர்ந்து கொண்டுள்ளார். பிரச்சனை என்னவென்றால், பக்கத்து வீட்டில் வசிக்கும் இளம் வயது பெண் என்னுடன் தொடர்பாக இருப்பதாக எனது மனைவி என் மீது சந்தேகப்படுவதாக அந்த நண்பர் தெரிவித்து கண்ணீர் விட்டுள்ளார். நான் விசாரிக்கிறேன் என்று அந்த நண்பரும் சொல்லியிருக்கிறார். பின்பு இருவரையும் கூட்டு விசாரித்த போது அவரது மனைவி அடுக்கடுக்காக கம்ப்ளைண்ட் செய்ததாக தகவல் சொன்னார். பின்பு இருவரையும் சமாதானம் செய்து அந்த பக்கத்து வீட்டு பெண்ணையும் அழைத்து விசாரித்துள்ளார். அப்பொழுது தற்செயலாக நாங்கள் இருவரும் பேசி கொண்டிருந்தோம். அவர் வீட்டில் பிரச்சனைகள் எழ நாங்கள் இருவரும் சந்திக்கவும் இல்லை, பேசவும் இல்லை என்று அந்த பெண் கூறிவிட்டு சென்றதாக தகவல் தெரிவித்தார். பிறகு அந்த மனைவியார் கணவன் மீது நம்பிக்கை இல்லாததால் அடிக்கடி மீண்டும் சண்டைகள் வந்துள்ளது. இந்த சண்டைகள் வர அந்த கணவன் ஒரு நள்ளிரவில் நான் தற்கொலை செய்து கொள்கிறேன் என்று தூக்கு போட சென்றதாக தகவல் வெளியானது. அந்த மனைவியோ, நீங்கள் சாக வேண்டாம், நான் இறந்து போனால் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம் என்று தடுத்ததாகவும், அதற்கு அந்த கணவர், இல்லை, நீ குழந்தைகளை பார்த்துக்கொள், நான் இருந்தால்தான் இங்கு பிரச்சனையாக இருக்குது, நான் இறந்து போகிறேன் என்று அவர் கூறியதாகவும் நண்பர் நமக்கு தெரிவித்தார். பிறண்டும் பிறகு மீண்டும் அந்த பெண் கருவுற்று இருந்ததால் நன்றாக கவனித்து கொண்ட கணவர் மருத்துவமனைக்கு செல்வதும் நல்ல தின்பண்டங்களை வாங்கி கொடுப்பதுமாக நன்கு கவனித்து கொண்டதாக அந்த நண்பர் நமக்கு தெரிவித்தார். இருவரும் சந்தோஷமாக இருப்பதால் இரு வீட்டாரும் எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள், பிரச்சனை எதுவும் இல்லை என்று நம்பி இருந்திருக்கிறார்கள். பிறகு மறுபடியும் அந்த மனைவி எட்டு மாதம் கர்ப்பமாக இருக்கும்போது வீட்டில் இருவருக்கும் மறுபடியும் சண்டை எழுந்துள்ளது. அந்த சண்டையை தொடர்ந்து அந்த நபர் வீட்டில் வயலுக்கு அடிக்க வைத்திருந்த மருந்தை எடுத்துக்கொண்டு நான் சாகப் போகிறேன் என்று சென்றுள்ளார். அதற்கு மனைவியார் மருந்தை பறித்து சண்டையும் போட்டுள்ளார். இல்லை இல்லை, நான் இருக்கவே கூடாது, என் மீது அதிக சந்தேகப்பட்டு பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கிறது, இதற்கு தீர்வு இதுதான் என்று அவரும் அழுதுள்ளார். இல்லை இல்லை, வேண்டாம், நீங்கள் சாக வேண்டாம், இனிமேல் நான் இதை பற்றி பேசவே மாட்டேன் என்று அந்த பெண்ணும் சத்தியம் செய்துள்ளார். சரி, அப்படியானால் சரி என்று இருந்த நபர் திடீரென்று இரவு ஏழு மணி அளவில் மருந்து பாட்டிலையும் கையில் எடுத்துக்கொண்டு அந்த மனைவியாருக்கு தெரியாமல் சென்றுள்ளார். பையனுக்கு மூணு வயது ஆகிறதாம். அந்த பையன் பக்கத்து வீட்டில் கொண்டு இருந்த அந்த பையனை, அப்பா ஒரு ஊருக்கு போகிறேன் வாடா என்று கூப்பிட்டு இருக்கிறார். கையில் மருந்து பாட்டில் இருந்ததை அந்த சிறுவன் கவனித்ததால், இல்லையப்பா நான் வர முடியாது என்று பறித்து கொண்டு ஓடியுள்ளான். அவன் சிறுவனாக இருந்ததால் கையில் மருந்து பாட்டில் இருக்குது என்று அம்மாவிடம் அந்த சிறுவனுக்கு மூணு வயதாகி உள்ளது. அப்பா மருந்து குடிக்க போகிறார் என்று அந்த தகவலை அம்மாவிடம் தெரிவிக்க தெரியவில்லையாம். அதன் பிறகு பத்து மணி ஆகியும் கணவர் வீட்டுக்கு வராததால் மனைவிக்கு சந்தேகம் எழ அக்கம் பக்கத்தில் விசாரித்துள்ளார். அப்பொழுது யாருமே பார்க்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். அப்பொழுதுதான் அந்த சிறுவன், அப்பா இந்த வழியில்தான் போனார்கள் என்று கை காட்டியுள்ளான். அதன் பிறகு கணவரின் அண்ணன்கள் இருபேருக்கும் மனைவியார் தொலைபேசி மூலம் அழைத்து, உங்கள் தம்பியை காணவில்லை, சீக்கிரம் வாருங்கள் என்று அழைத்திருக்கிறார். அதன் பிறகு அவர்கள் இருவரும் வர அக்கம் பக்கத்தினர் உறவினர் எல்லாம் சேர்ந்து தான் தேடியுள்ளார்கள். அவரை காணவில்லையாம். அதன் பிறகு வயல்வெளியில் வேலை செய்துவிட்டு வந்த ஒரு நபர் அருகில் உள்ள சுடுகாட்டுக்கு அருகில் யாரோ ஒரு நபர் படுத்திருப்பது போல் இருக்கிறது என்று கூறியுள்ளார்கள். அதன் பிறகு இருவரும் சென்று பார்த்தபோது மணி இரவு எட்டு மணி அளவில் சென்று பார்த்தபோது மருந்தை குடித்துவிட்டு அங்கேயே படுத்து உறங்கியுள்ளார்.
இ- வீட்டிலிருந்து சென்ற அனைவரும் கை லைட்டுகளுடன் சென்றதால் அவரை எழுப்பி பார்க்கும்போது மயங்கிய நிலையில் இருந்ததால் உடனே ஆம்புலன்ஸுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் தூக்கி சென்றுள்ளார்கள். செல்லும் வழியிலேயே இறந்து விட்டதால் அதன் பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு மறுநாள் உடல் வீட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாம். வீட்டுக்கு கொண்டு வந்து அவருடைய அப்பா இறந்த இடத்திலேயே மகனுடைய உடலையும் தகவன் தகனம் செய்துள்ளார்கள். எல்லா காரியமும் முடித்து எல்லாரும் வீடு திரும்பியுள்ளார். பிறகு இரண்டு நாள் கழித்து வீட்டில் அருகில் ஏதோ சத்தம், என்னை யாரும் காப்பாற்றவில்லை, என்னை யாரும் காப்பாற்றவில்லை என்று யாரோ அழுவது போல் சத்தம் கேட்டுள்ளது. அக்கம் பக்கத்தினர் வெளியிலே வந்து யாரோ அழுகிற மாதிரி இருக்கே என்று பார்த்துள்ளார்கள். யாருமே இல்லையாம். பிறகு அந்த வீட்டில் மனைவி மட்டும் தனியாக இருக்க பயந்து கொண்டு அவருடைய அண்ணன் துணைக்கு வருமாறு அந்த மனைவியுடைய மனைவியுடைய அண்ணன் அவர்தான் துணைக்கு வந்து வீட்டில் தங்குவாராம். வீட்டு ஜன்னல்கள் கதவுகள் அனைத்தும் டப்பா டப்பா என்று அடிப்பது போல் இருக்குமா, உடைப்பது போல் கேட்குமா.
ஆடி இருக்கிற ஜன்னல் எல்லாம் டப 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 டப.
நாளடைவில் அதையே நாங்கள் பழகி கொண்டதாகவும் தெரிவிக்கிறார்கள். இது போன்று தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை வருமா? வீட்டில் தனியாக தூங்கி கொண்டிருக்கும்போது கழுத்தை பிடித்து நெரிப்பது போல், பையனை காலை பிடித்து இழுப்பது போன்ற நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கிறது. இதனால் மனைவியும் அந்த மூன்று வயது சிறுவனும் அங்கே தங்க பயந்து கொண்டு தனது கூட பிறந்த அண்ணன் வீட்டுக்கு சென்றதாக தகவல் தெரிவித்தார். அதன் பிறகு ஒரு மாதங்கள் கழித்து அந்த இறந்த கணவனுக்கு சடங்குகள் அனைத்தும் செய்த பிறகு வெளியூர்களிலிருந்து மந்திரவாதிகள் அழைத்து வரப்பட்டு அங்கே பூஜைகள் செய்த பிறகு இந்த தொல்லைகள் ஓய்ந்ததாக நண்பர் நமக்கு தெரிவித்தார். இதற்கு அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை என்று அந்த மனைவியும் குழந்தைகளும் வாழ்ந்து வந்துள்ளார்கள். ஒரு வருடம் கழித்து பக்கத்து வீட்டில் ஒரு பெண் மீது ஆன்மா புகுந்து கொண்டதாக தகவலும் தெரிவித்தார்.
ஆன்மா புகுந்து கொண்ட அந்த பெண்ணை ஒரு சாமியார் வந்து கூப்பிட்டு வச்சு கேட்கும்போது, நான் தான் மருந்து குடித்தவர் இந்த உடலில் இருக்கிறேன். நான் மருந்து குடித்தபோது என்னை யாரும் காப்பாற்றவில்லை. நான் வாழ விரும்புகிறேன். எனது ஆத்மா சாந்தி அடையாது. எனக்கு சில தேவைகள் இருக்குது. அதை நான் செய்து முடித்த பிறகு இந்த உடலை விட்டு செல்கிறேன் என்று கூறியுள்ளார். அதற்கு அந்த மந்திரவாதியோ, இல்லையப்பா, நீ இறந்த பிறகு இந்த உடலில் இருப்பது தவறு என்று கூறி உனக்கு என்ன வேண்டுமோ வாங்கிச் செல் என்றும் கூறியுள்ளார்கள். அதன் பிறகு எனக்கு எதுவுமே வேண்டாம் என்று கூறிய அந்த நபர் நான் சென்று விடுகிறேன் என்றும் போய்விட்டதாக கூறினார். சென்று விட்டதாக நம்பிய அனைவரும் இந்த பெண் எப்போதும் போல இருந்து வந்துள்ளார். திடீரென்று மறுபடியும் ஒரு நாள் கை கால் இழுத்து போட அந்த பூசாரி வரவழைக்கப்பட்டு உனக்கு என்ன ஆச்சுமா என்று கேட்க, எனக்கு உடம்புலே ஏதோ செய்யுது என்று அந்த பெண் மறுபடியும் கூறியுள்ளார். அதன் பிறகு சாமி அழைக்க அந்த ஆத்மா வெளியாகியுள்ளது. எனக்கு மாட்டு பிரியாணி வேணும், குவார்ட்டர் வேணும், இதையெல்லாம் கொடுத்தால் நான் இங்கிருந்து சென்று விடுவேன் என்று கூறியதாக தகவல் தெரிவித்தார். அதன் பிறகு ஒரு சேவல், மாட்டு பிரியாணி, கோட்ரு பாட்டில் அனைத்தையும் வாங்கி கொண்டு நள்ளிரவு மூணு மணி அறிவு மூணு மணி அளவில் அவர் தகனம் செய்யப்பட்ட இடத்திலேயே அனைத்தையும் வைத்து வழிபட்டு திரும்பி வந்ததாக தகவல் தெரிவித்தார். அதன் பிறகு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அனைத்தும் ஓய்ந்து விட்டதாகவும் நமக்கு தெரிவித்தார். இது போன்ற உண்மை சம்பவங்கள் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். நான் உங்கள் காளிதாஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.